ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. என்னன்னே தெரியலைங்க. இப்போ ராஜேஸ்வரி எடுத்து வைக்கிற எல்லா அடியிலையும் அவங்களுக்கு தர்ம அடியாக தான் விழுந்துட்டு இருக்கு. அவங்க என்ன பிளான் பண்ணாலும் சரி, அதை ஏதாச்சும் ஒரு கோல்மால் வேலை அவங்களே பண்ணி அவங்களே வசமாக மாட்டிக்கிறாங்க. இப்போ என்ன தவளை தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி இவங்களே ஒரு பிளானாக போட்டாங்க. அந்த மல்லி இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சு நம்ம புருஷனோட பர்த்டே ஃபங்க்ஷனை நல்லபடியாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அவங்க ஒரு வேலை செஞ்சாங்க. ஆனால் அதை பொறுக்காத இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு அவங்க கிட்ட போய் இல்லாத பொல்லாதல சொல்லி இதனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வந்துச்சு, உடம்புல வந்து அல்சர் ப்ராப்ளம், அசிடிட்டி அந்த இதுன்னு சொல்லிட்டு இப்படி வந்தது அப்படி வந்தது, ஏதாச்சும் ஒரு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி அவளை மாட்ட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாரு நம்மளோட விஜய். அது எப்படின்னா, அந்த சமையல் செஞ்சவங்க வந்து பார்க்குறாங்க. மல்லி நீங்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அவருக்கு பெருமையாகுது. என்னதான் இருந்தாலும் உழைச்சி சம்பாதிச்சு அதில் வந்து நம்ம புருஷனோட பர்த்டேவை கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க, எவ்வளோ நல்லவளா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எல்லாத்தையுமே கெடுக்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு வேலை சொன்னாங்க. அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அவங்க என்னுடைய அக்கா தான் ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அவங்களுக்கும் ஷாக் ஆயிடுது. என்னங்க ஒரு சொந்த அக்கா வந்துக்கிட்டு ஒரு தம்பியோட மனைவி இப்படியெல்லாம் பழிவாங்க நினைக்கிறாங்க, இதெல்லாம் சத்தியமா சரியில்லைங்க. அவங்க செஞ்ச சமையலை சாப்பிட்டு இனிமேல் எந்த ஃபங்க்ஷன்னாலும் எங்க வீட்டில் இருக்க பசங்க எல்லாருமே அந்த சமையல் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பத்தோட கேட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களோட இதை வந்து இவங்க குறை சொல்றாங்க, அவங்கள புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. எப்படிங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இப்பதான் அவருக்கு ஒரு விஷயம் புரிய வருது. பரவாயில்ல, மல்லி வந்து ரொம்ப நல்லவளா தான் இருக்கா, எப்படியோ அந்த பணத்தை வந்து ரெடி பண்ணணும்னு நினைச்சா, ஆனா திருடல போய் சொல்லல, ஒரு நல்ல வேலையை செஞ்சுதான் இதை கொண்டு வந்திருக்கா, அவளை போய் நம்ம ஏன் திட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அமைதியா இருந்தாலும் இந்த ராஜேஸ்வரி சும்மாவே இருக்க மாட்டேங்கிறா. இவ தான் நம்ம வீட்டை வந்து அசிங்கப்படுத்துறவ, இவ ஏன் அந்த கேட்டரிங் வேலைக்கெல்லாம் போனோம், அப்படி போனதுனால நமக்கு எவ்வளோ அசிங்கம் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்ல, அவ ஒன்றும் திருடலையே, யாரையும் ஏமாத்தலையே, நல்லபடியாக தானே சம்பாதிச்சு கொண்டு வந்திருக்கா, ஏன்க்கா இப்படிலாம் பண்ற, அதுவும் அவ டெய்லியும் வேலைக்கு போகல, என்னைக்கோ ஒரு நாள் அது ஃபங்க்ஷன்ல நாலு பேர் வயிறார சாப்பாடு போட்டு அதனால அவ வந்து திருப்தி அடைஞ்சிருக்கா, அவளை ஏன்க்கா நம்ம அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னதும், நீ ரொம்ப மாறிட்ட விஜய், நீ ரொம்ப மாறிட்ட அப்படின்னு சொன்னதும், அவளுடைய பணத்தை வச்சு ஒரு ரூபா கூட நீ செலவும் பண்ணக்கூடாது, அந்த காசுல இருந்து நீ எந்த ஒரு இதுவும் இந்த பார்ட்டிக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதும், அவ ச அவளோட செலவுல தான் எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கட்டாயமா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் உனக்கு விருப்பம் இல்லைன்னா உன் கிஃப்ட் எல்லாம் தூக்கிட்டு போயிடு, நீ இவ்வளோ கேவலமான வேலையை செஞ்சுட்டு அதுக்கு மேலே நீ சொல்றதெல்லாம் நான் கேட்பேன் நினைச்சிட்டு இருக்கியா, கண்டிப்பா நான் கேட்கவே மாட்டேன், இதுக்கு மேலேயும் அவளை பத்தி ஏதாச்சும் பேசுற வேலை வச்சுக்கினேன் உங்களுக்கு மரியாதையே இருக்காது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா தீட்டி விட்டு வந்துடுறாரு. இவன் இந்த அளவுக்கு மாறியிருக்கானா, அவளை எந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கா இந்த மல்லி, அவளுக்கு ஏதாச்சும் ஒரு சடன் அடி கொடுக்கணும், அதுல அதுல மரண அடியா இருக்கணும், அதுக்கப்புறம் அவள் சவுண்டே விடக்கூடாது. இது எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே நடக்க போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் இருந்துக்கிட்டு மல்லி மேலே சாஞ்சிட்டு வராரு. சாஞ்சிட்டு வரான்னா அவங்க மேலே இல்லை, அவங்க பக்கமாக. அதன் மூலியமா அவங்க ரெண்டு பேருக்கும் காதல் மலர்ந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிறாங்க. அதுக்கப்புறம் மல்லியோட ஆட்சி தான். ராஜேஸ்வரியை ஓட ஓட விரட்டி விரட்டி புரட்டி புரட்டி அடிக்க போகிறாங்க. அது எல்லாரும் நம்ம கண் கூட பார்த்து ரசிக்க தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.